Hi friends, welcome to my channel. இன்றைக்கி காலிஃப்ளவர் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா தேவையான கடுகு நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் கடுகு நான் ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு நல்லா எண்ணெய் காஞ்சி பொரியணும். பொரிஞ்சதுனா தான் அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்திங்கன்னா கடுகு நல்லாவே பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு நான் ஆட் பண்ணியிருக்கேன். கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ரெண்டும் நல்லா கொஞ்சம் செவந்து வரணும். இந்த டைமில் சீரகம் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு, நீங்களே பாருங்கள். 2 மீடியம் சைஸ் ஆனியன் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்லைஸ் ஸ்லைஸாக நீங்கள் போட்டுக்கோங்க கட் பண்ணி. அதை நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஆனியன் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம் டேஸ்ட்டுக்காக. வெங்காயம் கொஞ்சம் நல்லா செவந்து வரணும். அப்போ தான் அதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இதுக்கப்புறம் நாம் மசாலாலாம் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி காலிஃப்ளவர் நான் மஞ்சத்தூள் போட்டு சுடுதண்ணியில் போட்டு அலசி வச்சுருக்கேன். அதை நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். அதில் பூச்சி எல்லாம் இருக்கும், அதனால் சுடு தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி கொடுங்க. கிளறி அது நல்லா வதங்கி வரணும். அதுலேயே வேகும் அது.
அப்படியே கலரி கொடுத்துட்டே இருங்க. நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண வேண்டியது இல்லை. நம்ம கிளறி கொடுக்கும்போதே அது வெந்துடும். இந்த டைமில் நம்ம மசாலா ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 3/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அதுக்காக தான் ஆட் பண்ணுறேன். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பையும் ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா திரும்பவும் கிளறி கொடுங்க. நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க. அந்த மசாலா எல்லாத்தோட பச்சை வாசனையும் போகணும். அதுக்கப்புறமா நாங்கள் மூடி போட்டு மூடி வைக்க போகிறோங்க. மூடி வச்சிட்டோன்னா அது சீக்கிரமாக வெந்து வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அடிக்கடி திறந்து கிளறி கொடுத்துக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. கிளறி கொடுத்துட்டு திரும்பவும் க்ளோஸ் பண்ணி கூட வைக்கலாம். ஒரு 2-3 டைம்ஸ் நீங்கள் மூடி மூடி கிளறி இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக அது சீக்கிரமாக வெந்து வந்துடும். வேலையும் உங்களுக்கு சட்டுன்னு முடியும். அப்படி தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த காயெல்லாம் நல்லாவே வெந்து வந்திருக்கு. அடுத்ததாக இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் 2 முட்டையை இதில் ஆட் பண்ண போகிறேன். அதுதான் இந்த ரெசிபியோட ரொம்ப டேஸ்ட் அதிகமாக கொடுக்குறதே. 2 முட்டையை இதில் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த காய் நல்லா வெந்துடணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நான் 2 முட்டையை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் லைட்டாக கிளறி கொடுங்க. ரொம்ப காய்களோட போட்டு கிளறி விட்டுறாதீங்க. லைட்டாக கிளறி ஒரு அதோட மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. அப்போ அந்த முட்டையெல்லாம் நல்லா ஒரு மாதிரி செண்டு செண்டாக அப்படியே பூத்துட்டு வரும். அதனால் மூடி வைங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சு எடுத்துட்டு திரும்பவும் ஒரு கிளறி பரட்டி விட்டுக்கலாம்.
நம்ம ஊற்றின அந்த முட்டைகள் வந்து அப்படியே செண்டு செண்டாக அங்கங்கே பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக பூத்து வரா மாதிரி இருக்கும். அப்படி இருந்தால் தான் சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம ரொம்பவும் போட்டு கிண்டிடக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த முட்டையோட ஸ்மெல்லெல்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்காக. பச்சை ஸ்மெல், முட்டையோட ஸ்மெல்லு பெப்பர் போட்டோன்னா வராது. அதனால் நான் ஒரு 1/4 ஸ்பூன் பெப்பர் லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றின முட்டைகள்லாம் ரொம்பவே அழகாக பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம வடித்து வச்சுருக்கிற சாதத்தை போட்டு தாங்க கலர போகிறோம். நான் இன்றைக்கி வீட்டில் வடித்த சாதத்தை தான் போடுறேன். பாஸ்மதி ரைஸ் எல்லாம் நான் எதுவும் ஆட் பண்ணல. உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா நீங்கள் அதையும் சேர்த்து ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாதத்தை போட்டு சாதத்தை நல்லா ஆற வச்சு போடுங்க. அப்போ தான் இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும் சாதம் வந்து. என் பையனுக்கு இன்றைக்கி லன்ச் ரெசிபி இதாங்க கொடுத்து அனுப்பியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோடய சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், உள்ளே போயிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். Thank you.